வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கல் அன்னைக்கு நல்லபடியாக காலையில் எழுந்திரிச்சி மாடுகளெல்லாம் குளிப்பாட்டி சந்தனம் குங்குமம் வச்சு மாலையெல்லாம் போட்டு நல்லபடியாக பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. மறுநாள் நம்ம பண்ணைக்காக மாடெல்லாம் குளிப்பாட்டி பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ண எல்லா பசங்களையும் வர வச்சு எல்லாருக்கும்
ரெண்டு பேரும் ஒரே ஆங்கிள் தான்.
ஏ ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண சீக்கிரம் கொண்டாயா கங்கலுக்குள்ள.
பிரியாணி சமைச்சு கூட்டாஞ்சோறு மாதிரி ஆக்கி ஆக்கி எல்லோரும் சாப்பிட்டோம். நல்லா அன்றைக்கி பூரா நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. வாங்க அந்த வீடியோ பற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க தான் எல்லோரும்.
அது என்னையா செய்ய போகுது?
பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா சண்முகவேல், ஒரு காலேஜ் படிக்கிறாப்புல, ஃபஸ்ட்டு இயர் செகண்ட் இயர் போயிட்டுருக்காப்புல.
லைட்டாக கல்லடை போகிறோம் அவ்வளோதானே.
இவர் வினு சங்கர் பார்த்தீங்கன்னா தக்காளி நறுக்கிட்டு இருக்காப்புல. இவர் தக்காளி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எல்லாம் கழுவி சுத்தமாக க்ளீனாக நல்லா நறுக்கிட்டு இருக்காப்புல. அங்கிட்டு ரெண்டு பேர் வெங்காயம் உரிக்கிறாங்க. அவர் பேர் ஹரி அண்ட் ராகவா. அப்புறம் வெற்றி, விஷ்ணு சங்கர், முகேஷ், இன்னும் ஒரு பத்து பேர் பசங்க எல்லாம் இருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து தான் எல்லோரும் வெங்காயம் நறுக்கி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. சமையல் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்கும்.
போதும், அதோட விட்டுரு, ரொம்ப நேரம்.
வாங்க பார்க்கலாம். முதல்ல நல்லா அடுப்பை பற்ற வச்சு நல்லா விறகெல்லாம் வச்சு மடமடன்னு எரிச்சிட்டாங்க. எரித்து சட்டியை வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து எண்ணெய் வந்து நம்ம நிறையா ஊற்றலை, ஒரு கால் லிட்டர் எண்ணெய் தான் ஊற்றுறோம். ஆனால் நாங்கள் வந்து பிரியாணி பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ அரிசிக்கு வாங்கியிருக்கோம், மூணு கிலோ கறி தான் வாங்கியிருக்கோம். ரைஸ் அதிகம் தான். ஆனால் எண்ணெய் வந்து ஒரு அரை லிட்டர் எண்ணெயில் கால் லிட்ரு தான் எண்ணெய் ஊற்றிப்பேன். ஏன்னா நிறையா எண்ணெய் கொலஸ்ட்ரால் நிறையா இருக்குங்க.
எடிட் பண்ணி போட்டுருச்சா நெத்தியில அது எடிட்.
பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா,
பிரியாணி ஒரு கிலோ.
ஓ, நீ தான் சொல்கிறவரா என்ன செய்கிறாங்க அப்படின்னு?
இஞ்சி பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டாச்சு. அளவுனா இல்லை, நம்ம சும்மா வாங்கிட்டு வந்ததை வச்சு சும்மா மொத்தமாக போட்டாச்சு. இருக்கிறதெல்லாம் போட்டு போட்டிருக்கோம். வந்து ப்ராப்பராக என்ன அளவுனா போடலை, சும்மா இருக்கிறத குத்து மதிப்பாக போட்டு போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரிசி நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சிக்கனில் வந்து சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, வறுவல் பொடி எல்லாம் போட்டு உப்பு எல்லாம் போட்டு ஊற வச்சிருவோம். ஏன்னா அது ரொம்ப நேரம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா சிக்கன் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். மட்டன்னா கொஞ்சம் ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்கும்.
கரண்டி நெளிச்சு போறாரா? கரண்டி நெளிச்சு போறாத.
அதனால் வந்தவொடனே அலசிட்டு சிக்கனை அதில் வந்து மஞ்சள் பொடி, உப்பு, மசாலா பொடி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம்.
ஏன்டா நானே ஆட்டல, நீ பிடிச்சி ரொம்ப ஆட்டுறாடா.
அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் தாளித்ததுக்கப்புறம் அதில் வந்து திருப்பி வந்து நாங்கள் எல்லாம் சேர்த்துக்கிறோம். இந்த சிக்கனை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நல்லா வதங்க விட்டுறணும்.
டேய், அந்த எலுமிச்சம்பழத்தை பிரிச்சு விட்றா. என்னமோ மந்திரம் போ மந்திரத்துக்கு போட்ட மாதிரி இல்ல.
ஏன்னா நல்லா வதங்கிருச்சுன்னா இதில் எல்லா பொடி நம்ம என்னென்ன பொடி போடணுமோ அது எல்லாமே இந்த கறியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும்.
ம், முளக்கம் பண்ணிருப்பியா அங்கிட்டு?
ஏன்னா நம்ம முன்னாடியே என்னென்ன பொடி சேர்க்கணுமோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கறி இப்போ போட்டு வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கறி போட்டதுக்கப்புறம் நம்ம சேர்க்குற என்னென்ன பொடி, பிரியாணி பொடியோ, சிக்கன் மசாலா, இல்லை நம்ம நமக்கு தேவையான என்னென்ன பொடி வேணுமோ
முன்னாடி
தண்ணி ஊற்றி விடுங்க.
எல்லா பொடியும் இதிலே மிக்ஸ் பண்ணிடலாம்.
ரெண்டு பேரும் ஒரே ஆங்கிள் தான்.
ஏன்னா இப்படி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் ஆயிரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த மசாலா வாடை வராது. இன்னொன்று வந்து கட்டி கட்டியாக நீங்கள் கடைசியாக இது போடும்போது கட்டி கட்டியாக கிடக்கும்.
இந்த கருவ மரத்தை வெட்டி
இப்படி கலக்கும்போது சுத்தமாக கட்டி எதுவும் வராது, நல்லா ப்ராப்பராக கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு குடம் தண்ணி எடுத்து ஊற்றியாச்சு.
இந்த சைனா கடையும் பாருங்க.
அளவுனா இல்லை, சும்மா எடுத்து குத்து மதிப்பாக ஒரு குடம் தண்ணி அள்ளி ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு, ஏன்னா அரிசி தண்ணி ஊற்றி நல்லா லேசாக ஒரு கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சிருவோம்.
இல்ல இல்ல, கிண்டாம விட்டுட்டு
கலக்கிட்டு நல்லா பாருங்கள், நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து கடைசியாக தான் பசங்க போட்டாங்க. அதனால் பச்சை மிளகா மட்டும் மிதக்குது. அது வரல பச்சை மிளகா போட மறந்தாச்சு, அதனால் கடைசியாக போட்டாச்சு. போட்டு மூடியாச்சு. மூடினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து லேசாக ஒரு டைம் லேசாக கிண்டணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடியில் கொதிச்சிருச்சுன்னா கீழே எதுவும் இருக்காது.
வீடு
இல்லைன்னா எல்லாமே கீழே இருக்கனால அந்த எரியிற நெருப்புக்கு வந்து அடி பிடிக்க பார்க்கும், புகசர் வாடை வரும்.
ஓடி
அதனால் லேசாக கிண்டிட்டு கொதிச்சதுக்கப்புறம் நல்லா நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா அள்ளி உள்ளே ஃபுல்லாக எல்லாத்தையும் அள்ளி போட்டாச்சு. போட்டு அரிசி போட்டதுக்கப்புறம் கரண்டியால் லேசாக ஒரு கிண்டு கிண்டணும். கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் விட்டுறணும். நல்லா அரிசியெல்லாம் போட்டாச்சு.
நோல்றா, நீ நோல்றா.
பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு. நல்லா அந்த எண்ணெய் இதெல்லாம் நம்ம ஊற்றுன எண்ணெய்லாம் லேசாக கொஞ்சம் தான் ஊற்றினோம். ஏன்னா சிக்கனில் கொஞ்சம் கொழுப்பெல்லாம் இருக்கும், அதனால் கரெக்டாக அந்த எண்ணெய் பசெல்லாம் இருக்கும். நம்ம சும்மா வெறும் கால் லிட்டர் எண்ணெய் அவ்வளோதான் ஊற்றிருப்போம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணி எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு.
தூக்கி காமிங்க இப்போ கரண்டியில்.
அரிசி பார்த்திங்கன்னா சும்மா சாதாரண நவாப் அரிசி தான் போட்டோம், பிரியாணி அரிசி கிடையாது.
ஜூம் பண்ணி அப்புறம் மறுபடியும் வெளியே வந்து அப்புறம் மறுபடியும் ஜூம் பண்ணி அப்படி எடுக்கணும்.
சும்மா இருக்கிறத வாங்கி போட்டாச்சு.
அப்போ தான் வீடியோ நல்லாயிருக்கும்.
போட்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம்.
அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கொ நல்லா கொதிச்சு வரையில் திருப்பி ஒரு ஆட்டை கிண்டணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையில்லை. பார்த்திங்கன்னா தீ நல்லா மட மடன்னு விறகு கிடக்கும். பசங்க அள்ளி வச்சு எரிச்சிட்டாங்க. நல்லா மட மடன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா அனல்னா தெரியுது கங்கெல்லாம். ஓகே, அதுக்கப்புறம் திறந்தா ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் அதில் உள்ள தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா அரை பதத்துக்கு வந்துருச்சு. அரை பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீ வந்து ரொம்ப ஸ்பீடாக எரிக்கக்கூடாது. தீயை கொஞ்சம் குறைச்சிடணும். ஏன்னா அடி பிடிக்க பார்க்கும் தண்ணி இல்லாதனால. அப்படியே கொஞ்சமாக தீயெல்லாம் கம்மி பண்ணி அந்த அனல்லே கிடந்தால் கூட போதும். ஓரளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் கீழே உள்ள கங்கெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒரு ரெண்டு டைம் மிக்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்னென்ன சேர்க்கணும்னா நெய் எதுவும் சேர்க்குறாந்தா இந்த டயத்தில் நெய் எல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம் கடைசி டயத்தில். ஏன்னா நெய் வந்து முன்னாடியே சேர்க்கக்கூடாது. கடைசி இந்த இறக்கு போய் பதம் போடுறதுக்கு இது தம் போடுறதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழம் இது சேர்க்குறதாலும் இப்போ சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் முன்னாடியே சேர்த்தாலும் சேர்க்கலாம். நெய் மட்டும் கடைசியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி தட்டெல்லாம் போட்டு அந்த எரிச்ச கங்கெல்லாம் தூக்கி போட்டு திருப்பி தம் போட்டாச்சு.
வீட்டில் இருந்தால் போதும். கீழே சட்டி ஹீட் ஓவர்.
இன்னும் கொஞ்சம் கையில் அள்ளி போடுங்க, பத்தாது இன்னும்.
தம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். போட்டு நல்லா எரிய விட்டு விட்டால், ஏன்னா
கையில் அள்ளி போடுவாங்க. ஏய், சாப்பிட்றதுக்கு இடம் பிச்சு பாருங்க அப்போ எங்கிட்டாச்சும்.
இந்த இடம் இந்த இடத்த நல்லா கூட்டி விட்டு அந்த தார்பாய் த இதுக்கு மேலே இருக்கு,
அடுப்பை விட்டு ஏன் கீழே இறக்கி வச்சோம்னா அங்கேயே இருந்துச்சுன்னா கீழே அனலில் அடிக்கும்.
வைக்கப்பட மேலே அதை அவுத்துட்டு வாங்க.
அடிக்கும்போது அடியில் வந்து புகசர் வாடை வரும்.
அவுத்துட்டு திருப்பி அதே மாதிரி கட்டி வச்சுட்டு போயிருங்க.
அப்புறம் அந்த சாப்பாடு கீழெல்லாம் அடி பிடிச்சி நல்லா இருக்காது. அதனால் இறக்கி வச்சு போட்டோம்னா கரெக்டாக சோறு ஒன்று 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 ஒட்டாமல் நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லா பசங்களையும் உட்கார வச்சு நல்லா எல்லா சாப்பாடு வச்சு ஒவ்வொரு ஆளுக்காக வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதான் அப்படியே எடுத்து கொடு, நான் கூட எடுக்கிறேன் வீடியோ.
ஏய் லெஃப்ட் சைடு திருப்புங்கண்ணா, எங்க இங்கிட்டு திருப்பிருக்கியா இலைய?
இலையை பார்த்தீங்கன்னா அதுலேயும் மாற்றி மாற்றி போட்டாங்க.
ஊர் வேற இல்லாத ஆள் தானே அவரு.
போட்டு எப்படி போட்டால் என்ன சாப்பிட்றது தானே, சாப்பிடுங்க ப்ரோ வச்சாச்சு.
நான் நான் என்னண்ணா
நல்லா வச்சுட்டு கறி எல்லாம் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா திருப்தியாக சிக்கன் பீஸ்லாம் எடுத்து வச்சு நல்லா
அது சாப்பாடு வை, அப்புறம் பீஸ் அது இல்லைன்னா கூட அப்புறம் பீஸ் எடுத்து வச்சுக்கலாம்.
உன் வசம் பார்த்து திருப்ப கூடாது.
சாப்பிட்டாங்க.
ஆ நீ போய் உட்காரு, இல்லை நான் எடுக்கிறேன்.
ஏய் வாங்க சாப்பிட்டு பாருங்க.
பாருங்கள், எவ்வளோ பிரியாணி சாப்பிடல ரெண்டு பேரும் கடுமையாக இன்னும் பனையில் உழைச்சிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அது எல்லாத்தையும் ஒழிச்சு விட்டாச்சே.
அதெல்லாம் இனிமேல் திருப்பி வருவாங்க எல்லா பசங்களும். இப்போ ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் சாப்பிட்டாங்க. வந்து எல்லோரும் நல்லா திருப்தியாக பாருங்கள். சாப்பாடு எதுவுமே ஒன்றோட ஒன்று ஒட்டலை, நல்லா நல்லா உதிரியாக நல்லா இருக்குது. சாப்பாடு எல்லாம் ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. பட் மஞ்சப்பொடி தான் இருந்து பாக்கெட்டெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும் சாப்பாடு, வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி பொடியெல்லாம் நம்ம எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். போட்டு கடைசியாக எல்லாம் சாப்பிட்டு நல்லா வயிறார எவ்வளோ வேணாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
அங்காள் மண்டபம் போல்.
பார்த்தீங்கன்னா முப்பது பேருக்கு தேவையான சாப்பாடு இருந்துச்சு.
ஆரம்பம் அமர்க்கலமா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.